சார், PT warrant சொல்கிறாங்க, அப்படின்னா என்ன சார் அது?
அதாவது PT warrant நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம், ஒரு ஷார்ட்ஸும் போட்டிருப்போம். அதை விளக்கமாக சொல்கிறதுக்கு தான் இந்த ஒரு விழிப்புணர்வு பதிவு. அதாவது Prisoner transit warrant இது பேர். இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. PT வாரண்ட்னு சொல்லுவாங்க. PT warrant என்னன்னா, இப்போ இந்த தம்பி இருக்காரு, இந்த தம்பி வந்து இவர் மேலே ஒரு வழக்கை போட்டு சிறைச்சாலையில் போட்டுறாங்க. தம்பியை காட்டுங்க. சிறைச்சாலையில் இவர் அடைச்சிடுறாங்கன்னு வச்சிங்களா. அப்போ அடைச்சிட்ட பிறகு அவர் மீது ஏற்கனவே ஒரு தப்பு செஞ்சிருப்பார். அந்த ஜெயிலில் இருக்கும்போதே ஒரு வழக்கு இவர் மேலே எஃப்ஐஆர் போடுவாங்க. அதாவது ஒரு எஃப்ஐஆர் போட்ட பிறகு ஜெயிலில் இருப்பார் இவர், அரசு கைதி ஆகி. அதன் பிறகு ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் போட்டு இவர்கிட்ட என்ன பண்ணுவாங்க போலீஸார்னா, இவர் ஜெயிலில் இருப்பார்ல, ஜெயில் உள்ள போய் கன்சர்ன் போலீஸ் ஸ்டேஷன் வந்து கையெழுத்து வாங்கிடுவாங்க இவர்கிட்ட. அப்ப கையெழுத்து வாங்கிட்டா முதல் இருக்கிற அந்த எஃப்ஐஆர்ல வந்து நீதிமன்றத்தில் நீங்க பெயில் வாங்கிட்டு பாண்ட்ல வந்து வெளியே விட்டுருவாங்க ரிலீஸ்ன்னு. அப்ப விட மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடியே Prisoner transit warrant போட்டிருக்காங்க பாருங்க, PT warrant. அந்த வாரண்ட்டுக்கும் அந்த நீதிமன்றத்தில் அந்த வழக்குக்கு நீங்க பெயில் எடுத்தாதான் வெளியே வர முடியும். இது நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதாவது PT வாரண்ட்னா என்னன்னு இது வரைக்கும் யாருமே சொல்லல. சிறைச்சாலையினுடைய டிரான்சிட்டோடைய வாரண்ட் இது. இது வந்து என்னன்னா, நீங்க ரெண்டு வழக்குல உள்ள இருக்கீங்க, ஒரு வழக்குல வந்து நீங்க பெயில் எடுத்துட்டு பெயில் எடுத்தாலும் அந்த வழக்குலயும் நீங்க பெயில் எடுக்கணும். நீ ஒரு வழக்குல தான் எடுத்துட்டாங்க சார், இவ்வளவு நாள் இருக்காங்க, என்னை வெளியே விடணும்னு கேட்க முடியாது. ரெண்டு வழக்குனால தான் அது பேர் PT வாரண்ட்னு சொல்றாங்க. இது தெரிஞ்சுங்க. உங்க அனைவருக்குமே எனது நன்றி.
சரி.